என் அன்பு வணக்கம். இது என்னென்னு பார்த்தோன்னா சிக்கன் ஃப்ராங்கிஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இது ரெடிமேடாக வரும். இந்த மாதிரி பேக்கெட்லேருந்து ஒரு பவுலில் கொட்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வரும். இதை வச்சு தான் நம்ம கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். இது நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ எந்த சைஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை கிரேவியும் வைக்கலாம், ஃப்ரையும் பண்ணலாம், நம்ம சாண்ட்விட்சோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக வச்சுட்டு டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு சின்ன பட்டை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஆனியன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம் ஆனியனை. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணியிருந்தேன். ஆனியனை நல்லா வதக்கி கொடுத்துடலாம். வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு பச்சை கருவேப்பிலை கிடைக்கல, அதனால் காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அதனால் காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆப்ஷன் தான், இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சமமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தால் போதும். நீங்கள் கட் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். நான் அரைச்சி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இடையில நான் ஆனியன் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன். ஸோ இப்போ நம்ம காரத்துக்காக வேண்டி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக நான்வெஜ் எப்போ சேர்த்தாலும் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ஸோ அந்த நீச்சி ஸ்மெல்லாம் எதுவுமே வராது. மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி கிரேவி தனியாக ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஃப்ராங்கிஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக. ஸோ கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டும். இது ஆல்ரெடி குக் ஆகி தான் இருக்கும். ஸோ நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ட்ரை ஆகட்டும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூக்கி போட்டு அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய சிக்கன் ஃப்ராங்கிஸ் தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அல்டிமேட் வேறு லெவலில் இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன். புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.